பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1750வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 2025ஆம் ஆண்டு முதல் மாதம் 13ஆம் தேதி இந்த செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதற்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை சிறப்பாய் இந்த நாட்களில் நடத்துவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பீர்களாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ரட்சிக்கப்படாத நபர்கள் நம்முடைய குடும்பங்களிலே நமக்கு தெரிந்தவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ரட்சிப்புக்காக நாம் ஜெபிப்போம். அவர்களுக்கு இயேசுவை பற்றி அடிக்கடி சொல்லுவோம். அவருடைய ரட்சிப்புக்காக பிரயாசப்படுவோம். தேவன் நிச்சயம் அவர்களை ரட்சிப்பாராக. பின்வாங்கி போனவர்கள் மறுபடியும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படியாக அவர்களுக்காக ஜெபிப்போம். தேவன் நம்முடைய ரட்சிப்பின் புயத்தை தேசமெங்கும் எல்லைகளில் உள்ளவர்கள் எங்கும் காண்பார்களாக என்று சொல்லி ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 16வது வசனம். தேவன் பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, நீங்கள் ஒரு தலைப்பை பார்த்திருக்க கூடும். நமஸ்காரம் சூரியனுக்கல்ல, சூரியனை படைத்தவர்க்கே நமஸ்காரம். இந்த உலகத்துல நமஸ்காரம் என்ற வார்த்தை ஒரு துதியை குறிக்கிறது, ஒரு வணக்க சொல்லை குறிக்கிறது, ஒரு கனத்தை குறிக்கிற சொல்லுதான் இந்த நமஸ்காரம். இந்த சூரியனை படைத்தது யார் என்று கேட்டால் தேவனாகிய கர்த்தர். 6 நாட்களுக்குள்ளாக இந்த முழு உலகத்தையும் படைத்துவிட்டு அவர் ஒரு நாள் ஓய்ந்திருந்தார். இந்த எல்லாவற்றையும் ஆள்வதற்கு ஆண்டவர் மனிதனையும் படைத்தார். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு சிருஷ்டிப்பு இருக்கிறது. தன்னுடைய படைப்பிலே 4ஆம் நாள் தான் இந்த பகலை ஆள்வதற்கு பெரிய சுடர் சூரியன், இரவை ஆள சந்திரன், நட்சத்திரங்களை எல்லாம் தன்னுடைய படைப்பிலே 4ஆம் நாள் அவர் படைத்தார். இந்த சூரியன் மூலமாய் ஏகப்பட்ட நன்மைகளை நாம் அனுபவிக்கிறோம். ஆண்டவர் படைத்த நாளிலிருந்து இன்று வரை சூரியன் தன்னுடைய ஸ்தானத்தில் இருக்கிறது. சூரியனுக்கு தேவன் என்ன கட்டளையிட்டாரோ, சந்திரனுக்கு என்ன கட்டளையிட்டாரோ, நட்சத்திரங்களுக்கு என்ன கட்டளையிட்டாரோ அது அதனுடைய வேலைகளை செய்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட அந்த சூரியனை வழிபடக்கூடாது, சூரியனை உண்டாக்கினவரை வழிபட வேண்டும். அவர்தான் இந்த முழு உலகத்திலும் பெரியவராய் இருக்கிறார். வேதத்திலே தொடர்ந்து வாசிப்போம் என்று சொன்னால் சங்கீதம் 136:8 பகலை ஆள சூரியனையும் படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நீங்களும் நானும் இந்த நாளில அதிக அதிகமாய் ஆண்டவரை துதிக்கணும். ஆண்டவரே, இவ்வளவு பெரிய சூரியனை நீங்க படைச்சிங்களே, உங்களுக்கு நன்றி, இதன் மூலமாய் அநேக நன்மைகளை நாங்க அனுபவிக்கிறோமே அப்படின்னு சொல்லி ஆண்டவரை போற்றி துதிக்கும் போது நிச்சயமாய் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் சூரியன் மூலமாய் ஏகப்பட்ட நன்மைகளை நாம் பெற முடியும். சங்கீதம் 148:3 சூரிய சந்திரரே அவரை துதியுங்கள், பிரகாசமுள்ள நட்சத்திரங்களே அவரை துதியுங்கள் என்று வருகிறது. இந்த சூரியனை ஒரு நபரோடு ஒப்பிட்டு வேதம் காண்பிக்கிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல நீதிமான்களுடைய பாதையை சொல்கிறது. நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல இருக்குமா. நம்முடைய வாழ்க்கையில கூட நாமும் நீதிமானை போல நீதிமானின் பாதையில் நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். வேதத்துல அநேக நீதிமான்கள் இருந்திருக்கிறார்கள். இயேசு ஒரு நீதிமான். கொர்நேலியுவை எடுத்துக்கொண்டால் நீதிமான், யோபு எடுத்துக்கொண்டால் நீதிமான். இப்படி அநேகரை நாம் சொல்லலாம். இந்த நீதிமானுடைய பாதையை ஒப்பிட்டு சூரியனை சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நாமும் ஒரு நீதிமானாய் காணப்பட வேண்டும். நீதிமானாய் மாற வேண்டும் என்றால் நம்முடைய பாவத்தை அறிக்கையிட்டு இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதையில் நடப்போம் என்று சொன்னால் நம்முடைய பாதை கூட சூரிய பிரகாசத்தை போல இருக்கும். அது அதிக அதிகமாய் பிரகாசிக்கும். நம்முடைய பாதையில அநேக ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், ரட்சிக்கப்படுவார்கள். அது மாத்திரமல்ல, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரத்துல 43ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனை போல பிரகாசிப்பார்கள், கேட்கிறதுக்கு காது உள்ளவன் கேட்க கடவன். நீதிமான்கள் கூட பிதாவின் ராஜ்யத்துல சூரிய பிரகாசத்தை போல பிரகாசிப்பாங்களாம். நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த பூமியிலையும் நாம் சூரியனை போல பிரகாசத்தை கொடுக்க வேண்டும். பிதாவின் ராஜ்யத்திலும் நாம் அங்கு இருப்போம் என்று சொன்னால் அங்கேயும் பிரகாசமாய் இருக்க முடியும். சூரியன் அழகாகத்தான் இருக்கிறது, ஆனால் அந்த சூரியன் நமக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. எனவே இன்றைக்கு நாம் சூரியனை உண்டாக்கின ஆண்டவரை துதிப்போம், போற்றுவோம், இன்னும் அநேக நன்மைகளை பெறுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம்.
எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக வருகிறோம். நாங்கள் ஆண்டவரே இந்த உலகத்தை படைத்த ஆண்டவரை போற்றி துதிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. விசேஷவனமாய் சூரியன் மூலமாக எங்க வாழ்க்கையில அநேக நன்மைகளை அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறீர். நீர் கட்டளை கொடுக்கிறீர், அது அந்த வேலையை செய்கிறது. ஆண்டவரை தொடர்ந்து நாங்களும் நீதிமான்களைப் போல வாழ்ந்து எங்களுடைய பிரகாசத்தில் அநேகர் களிகூர கர்த்தர் உதவி செய்வீராக. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே என்று சொல்லியிருக்கிறீர். அந்த வார்த்தை நிறைவேறட்டும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.